உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கின்ற இந்த இன்றைய தீர்ப்பு என்பது சிபிஐ கேட்டதாக சிபிஐ கொடுத்திருக்கின்றது. அதுல மிக முக்கியமாக உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதியினுடைய தலைமையிலே அதை வந்து அப்சர்வ் பண்ண பண்ணி அந்த வழக்கை வந்து விசாரிப்பதற்காக சொல்லியிருக்கிறார்கள். இந்த விசாரணை நடக்கட்டும். ஏனென்றால் இந்த நாற்பத்தோரு பேர் மரணம் என்பது வெளிப்படையானது. இதில் எந்த அதாவது ஒரு பாதுகாப்புக்காக விஜய் அவர்கள் பாதுகாப்புக்காக சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறார்கள். உண்மையாகவே சிபிஐ இந்த விசாரணை நடத்தும் பொழுது கட்டாயம் இந்த விசாரணையில் விஜய் அவர்களும் அந்த கட்சியும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே நீங்க எந்த விசாரணை நீங்க வந்து சிபிஐ அல்ல எந்த வெளி நாட்டு விசாரணை கூட விசாரிக்கட்டும். ஆனால் இந்த விசாரணையில் உண்மை என்பது விஜய் அவர்கள் வந்தது வந்ததுக்கு பிறகு நடந்த இந்த மரண சாவுகள், நெரிசல் சாவுகள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை திட்டமிட்டு ஒரு அரசியலுக்காக பாரதிய ஜனதா என்ன சொல்கின்றதோ அந்த வேலையை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட விஜய் அவர்கள் பாதுகாப்புக்காக இன்றைக்கு சிபிஐ நாடி இருக்கின்ற நாடி இருக்கின்றார். அந்த சிபிஐயாலே விஜய் அவர்களுடைய பாதுகாப்பு மிக மோசமாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும்.